الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய பனிரெண்டு மாதங்களில் இரண்டாவது மாதமாக திகழக்கூடிய ஸஃபர் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக முஃமின்களாக இந்த உலகத்தில் வாழச் செய்து மரணிக்கின்ற தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை மொழிந்து மரணமாகக்கூடிய பாக்கியத்தையும், மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ஸஃபர் மாதத்தினுடைய முதலாவது ஜும்ஆ. ஸஃபர் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மாதத்தை சஃபருல் முலஃபர், வெற்றி வாகை சூடக்கூடிய மாதம் என்பதாக பெயர் சூட்டி மகிழ்கின்றது. ஸஃபர் என்ற வார்த்தைக்கு பூஜ்ஜியம், சைஃபர் என்று தமிழிலே பொருள் சொல்லப்படும். ஸஃபர் என்று சொன்னால் சைஃபர் என்று நாம் சொல்கின்றோமே, அது அரபு வார்த்தை. இந்த மாதத்திற்கு இந்த பெயர் வந்ததற்கு காரணம் என்னவென்றால், இதற்கு முந்தைய மாதம் முஹர்ரம் மாதத்திலே அரபுகள் போருக்கு செல்லாமல், சண்டைக்கு செல்லாமல், எந்த விதமான பயணங்களும் மேற்கொள்ளாமல், நல்ல காரியங்களை செய்யாமல் வீடுகளிலேயே முடங்கி கிடப்பார்கள். அதற்கு காரணம் கேட்டால், ஸஃபர் மாதம் என்பது அது நல்ல மாதம் அல்ல, அது ஒரு பீடை பிடித்த மாதம். அந்த மாதத்திலே எந்த ஒரு நற்கர்மங்களையும் செய்வது கூடாது என்று அரபிகள் அவர்களாக கற்பனையாக ஒரு சட்டத்தை வகுத்து கொண்டு ஸஃபர் மாதத்திலே எங்கும் செல்ல மாட்டார்கள். ஆனால் முஹர்ரம் மாதம் என்பது போர்கள் செய்வதற்கு தடை செய்யப்பட்ட மாதம். அந்த மாதத்திலே வீடுகளிலேயே முடங்கி கிடப்பார்கள். ஸஃபர் மாதம் வந்துவிட்டால் போர் செய்வதற்காக வீட்டை விட்டும் அவர்கள் வெளியே கிளம்பி செல்வார்கள். வீடுகளிலே ஆண்கள் இல்லாமல் அந்த வீடுகள் காலியாக இருக்கின்ற காரணத்தினால் ஸஃபர் வீடுகள் ஆண்கள் இல்லாமல் பூஜ்ஜியமாக இருக்கிறது என்று இந்த மாதத்திற்கு பெயர் வந்ததாக ஒரு காரிய காரியத்தை சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஸஃபர் மாதம் என்பது வரலாற்று சிறப்புமிக்க பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றதோடு அவைகள் வெற்றி கனியை தட்டிச் சென்றதாக இஸ்லாமிய வரலாறுகள் சொல்லி காட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினோரு திருமணங்களை செய்தார்கள் அல்லாஹுடைய உத்தரவின் பெயரிலே. முதலாவது திருமணம் செய்யும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைக்கவில்லை. இருபத்தைந்து வயது ஒரு இளைஞராக இருக்கின்றார்கள். தன்னை விட பதினைந்து வயது மூத்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இரண்டு கணவன்மார்களுக்கு திருமணம் செய்யப்பட்டு விவாகரத்து செய்யப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் மனைவியாக திருமணம் செய்தது இந்த ஸஃபர் மாதம்தான் என்பதை வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றது. தன்னை விட பதினைந்து வயது மூத்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, அந்த ஹதீஜாவின் மூலமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு ஆண் மக்களையும் நான்கு பெண் மக்களையும் அல்லாஹ் குழந்தை செல்வங்களாக கொடுக்கின்றார். காசிம் முதலாவது மகன், இரண்டாவது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, நாலாவது உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஐந்தாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, ஆறாவதாக ஒரு மகன், அவர் பெயர் அப்துல்லா. ஆக ரெண்டு ஆண் குழந்தைகள், நான்கு பெண் குழந்தைகள். மாரியத்தில் கிப்தியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு அடிமை பெண்ணின் மூலமாக இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு ஆண் குழந்தையும் பெருமானாருக்கு பிறந்தது. ஆக மூன்று ஆண் குழந்தைகள், நான்கு பெண் குழந்தைகள். இந்த மூன்று ஆண் குழந்தைகளையும் குழந்தை பருவத்திலேயே அல்லாஹ் தன் பக்கமாக அழைத்துக் கொள்கின்றார். பொதுவாக இன்றைக்கு நாட்டிலே பேசுவார்கள், சிறு குழந்தை இறந்துவிட்டால், சிறுவர்கள் இறந்துவிட்டால், இளம் வயதினர் இறந்துவிட்டால், சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் பெற்றோருக்கு முன்னால் பிள்ளைகள் இறந்துவிட்டால் அவங்க அத்தா என்ன பாவம் செஞ்சாரோ, அவங்க அம்மா என்ன பாவம் செஞ்சாங்களோ, பெற்றோர்கள் இருக்கும் பொழுதே பிள்ளைகளை அல்லாஹ் அழைத்துக் கொண்டார் என்று தவறாக பேசுவார்கள். அப்படி தவறாக பேசுவது கூடாது என்பதை இந்த சம்பவங்கள் உணர்த்துகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தில் உயிர் வாழும் பொழுதே மூன்று ஆண் மக்களையும் அல்லாஹ் அழைத்துக் கொண்டான். பெருமானார் என்ன பாவம் செய்தார்கள்? மூன்று ஆண் குழந்தைகளை மாத்திரம் அல்ல, நான்கு பெண் குழந்தைகள், நான்கு பேருமே இஸ்லாத்தை தழுவினார்கள். நான்கு பெண் குழந்தைகளும் ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அந்த நான்கு பெண் குழந்தைகளில் ஃபாத்திமாவை தவிர மீதம் இருக்கின்ற மூன்று பெண் குழந்தைகளும் திருமணம் செய்யப்பட்டு குழந்தைகளை பெற்றெடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தில் உயிர் வாழும் பொழுதே மூன்று பெண் குழந்தைகளையும் அல்லாஹ் தன் பக்கமாக அழைத்துக் கொண்டான். அப்ப பெருமானார் குற்றம் செய்தார்களா? பெருமானார் பாவியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்களா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் குற்றம் செய்தார்கள் என்று ஒரு மூமின் சொல்லுவானேயானால் அவன் மூமினாக இருக்க முடியாது, அவன் நிச்சயமாக இறை மறுப்பாளனாக மாறிவிடுவான் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நேற்றைய தினத்தில் கூட தென்காசியை சார்ந்த ஒரு இளைஞர் சென்னையிலே வஃபாத்தாகி இருக்கின்றார். நேற்றுதான் அவருக்கு பிறந்த முதல் மகனுக்கு முதலாம் ஆண்டு முடிவு பெற்றிருக்கிறார். இரண்டு மூன்று நாட்கள் சுகமில்லாமல் இருந்து நேற்று இரவு அவர் வஃபாத்தாகி இருக்கின்றார். வயது வெறும் இருபத்தெட்டு வயதுதான். வேதனைப்படுகின்றோம். யாருடைய குற்றத்திற்காகவும் யாரையும் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். பெற்றோர்கள் குற்றம் செய்தால் பெற்றோர்கள் இருக்கும் போதே பிள்ளைகளை வஃபாத்தாக்குவது, கணவன் இருக்கும் போதே மனைவியை வஃபாத்தாக்குவது, இப்படியெல்லாம் அல்லாஹ் செய்ய மாட்டான் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கதீஜாவை திருமணம் செய்யும் பொழுது மகர் கொடுத்தார்கள். மகர் என்று நாம் கொடுக்கின்றோமே, இன்னைக்கு சமுதாயத்தில் பல திருமணங்களை பார்க்கின்ற பொழுது அந்த திருமண தப்தர்ல எழுதுவதோடு சரி, அந்த பெண்ணிடத்தில் கணவன் சார்பாக மகரை ஒப்படைப்பது என்பது இன்றைக்கு ஒரு காணல் நீராக மாறி வருகிறது. மகர் கொடுக்கவில்லை என்றால் மகர் இல்லாத திருமணம் அது திருமணமே அல்ல, விபச்சாரத்திற்கு சமம் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டும். இந்த மகர் இருக்கின்றதே, மணக்கொடை இருக்கின்றதே, இஸ்லாத்திற்கு முன்பே அரபுகளிடத்தில் ஒரு பழக்கமாகவே இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதராக ஆகுவதற்கு முன்பு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஹதீஜாவை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இஸ்லாம் வரவே இல்லை. அந்த நேரத்திலும் கூட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு பெரிய கோடீஸ்வரி தான். ஆனால் அந்த பணத்திலிருந்து ஒரு சல்லி காசை கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரதட்சணையாக பெற்றுக்கொள்ளவில்லை. மாறாக ஏழையாக வாழ்ந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜாவுடைய வேலைக்காரராக, பணியாளராக வேலை பார்த்து வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய எஜமாட்டியை திருமணம் செய்கின்ற பொழுது கோடீஸ்வரியாக இருக்கக்கூடிய ஹதீஜாவுக்கு இருபது மாடுகள் மகராக கொடுத்தார்கள் என்று வரலாறுகள் சொல்லி காட்டுகின்றன. இருபது மாடுகள் மகராக கொடுக்கின்றார்கள். இன்னைக்கு ஒரு மருமகன் தன்னுடைய மருமகளுக்கு இருபது மாடுகளை மகராக கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம், ஆனால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாம் நகை மோகத்துல தான் மூழ்கி கிடக்குது, நகையாத்தான் வேணும் என்று சொல்வார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருபது ஆடுகளை மாடுகளை கொடுத்து மகராக கொடுத்து ஹதீஜாவை திருமணம் செய்து ஆறு குழந்தைகளையும் பெற்றெடுத்தார்களே. இந்த ஸஃபர் மாதம் உண்மையிலேயே பீடை பிடித்த மாதமாக இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா இறக்கிற வரைக்கும் வேறு ஒரு திருமணத்தை செய்யவே இல்லை. அவர்களோடு தான் வாழ்க்கையை நடத்தினார்கள். ஸஃபர் மாதம் பீடை மாதமாக இருக்குமானால் பெருமானாருக்கு ஹதீஜாவின் மூலமாக ஆறு குழந்தை செல்வங்களை அல்லாஹ் வழங்கியிருப்பானா? நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கும் இஸ்லாமிய சமூகத்தில் இன்றைக்கு வேண்டுமானால் ஒரு சில திருமணங்கள் ஸஃபர் மாதத்திலே நடைபெறுகிறது. அதை நாம் வரவேற்கின்றோம். அந்த தம்பதிகள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாம் துவா செய்கின்றோம். ஆனால் இன்றைக்கும் சமுதாயத்தில் ஸஃபர் மாதமா திருமணங்கள் நடத்துவது கூடாது, ஸஃபர் மாதமா நல்ல காரியங்கள் செய்வது கூடாது, ஏனென்றால் அது பீடை பிடித்த மாதம் என்றெல்லாம் சொல்லி அதை ஒதுக்கி தள்ளக்கூடிய காட்சியினை பார்த்து வருகின்றோம். ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் மண்டபத்திற்கு வாடகை என்று சொன்னால் ஸஃபர் மாதத்திலே போய் கேட்டு பாருங்க, வெறும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம். அதுவும் பாருங்க, இந்த வருஷம் இஸ்லாமிய சமூகம் பீடை என்று என்று ஒதுக்கின்ற ஸஃபர் மாதமும் சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பீடை என்று ஒதுக்குகின்ற ஆடி மாதமும் சேர்ந்து வந்திருக்குது. இன்னைக்கு ஒரு கடையில பார்க்கிறேன், கோழிக்கறி இருநூறு ரூபான்னு போட்டிருக்குது. நான் கேட்டேன், அன்னைக்கெல்லாம் முந்நூறு ரூபா போட்டிருந்தீங்களே, ஆடி மாசத்துல யாரும் கறி வாங்க மாட்டாங்க, அதான் நூறு ரூபாயை குறைச்சி இருநூறு ரூபா நாங்க போட்டிருக்கிறோம் என்று அவர் சொல்லுகின்றார். இப்படியாக ஒரு மாதத்தை இவர்களாக கற்பனை செய்து கொண்டு பீடை மாதம், மார்க்கம் இல்லாதவர்கள் தான் ஒரு மாதத்தை பீடை என்று ஒதுக்கினால் அப்பொழுக்கற்ற ஒரு தூய்மையான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தந்திருக்க, நாமும் இந்த மார்க்கத்தை இந்த மாதத்தை ஒதுக்கினால் நம்மை விட மோசமானவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது என்பதை எண்ணி பார்க்க நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவம் கிடைத்து பதிமூன்று ஆண்டுகள் மக்காவிலே தாவா செய்தார்கள். அப்ப எந்த விதமான கடமைகளும் கிடையாது, தொழுகை கிடையாது, நோன்பு கிடையாது, ஜக்காத்து கிடையாது, ஹஜ்ஜிஸ் கிடையாது, ஜிஹாது கிடையாது, எந்த வகையான வணக்க வழிபாடுகளும் கிடையாது. பதிமூன்று ஆண்டு காலமாக மக்களை பக்குவப்படுத்துவதிலும் ஏகத்துவ பிரச்சாரம் செய்வதிலும் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுவதுமாக ஈடுபட்டிருந்தார்கள். இப்ப அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுமா? நீங்கள் மதீனாவிற்கு செல்லுங்கள், ஹிஜ்ரத் செய்யுங்கள் என்று ஒரு கட்டளை பிறப்பிக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப ஹிஜ்ரத் போனாங்க தெரியுமா? இதே ஸஃபர் மாதம் தான், இருபத்தி ஏழாம் பிறை இருபத்தி ஏழில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கிறார்கள். ஏன் ரசூலுல்லாஹ் வந்து அல்லாஹ்ட்ட சொல்ல வேண்டியதானே, இது பீடை பிடிச்ச மாதமா இருக்குது, இந்த வருஷம் நாம அந்த மாசம் நாம ஹிஜ்ரத் செய்தா அது சரிப்பட்டு வராது, இன்னும் மூணு நாள் தானே இருக்குது, அதற்கு பின்னால நான் ஹிஜ்ரத்து போறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டவில்லை. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த உடனே என்ன செய்கிறார்கள்? சஹாபாக்களை எல்லாம் அழைத்து கொண்டு மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றார்கள். ஹிஜ்ரத்திற்கு பின்னால் தான் இந்த இஸ்லாம் விரிவடைகிறது, மாபெரிய வெற்றிகளை சந்தித்தது, இஸ்லாத்திற்கென்று ஒரு நாடு, ஒரு அரசாட்சி கிடைத்தது என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். காலம் இருக்கின்றது, நேரம் இருக்கின்றது, இவைகளெல்லாம் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவை. காலங்களை திட்டினாலும் நேரங்களை திட்டினாலும் அல்லாஹ்வுடைய படைப்படங்களை நாம் திட்டினாலும் அவைகளை நாம் திட்டவில்லை, அவைகளை படைத்த இறைவனைத்தான் நாம் திட்டுகின்றோம். காலத்தை திட்டுவதன் மூலமாக, நேரங்களை திட்டுவதன் மூலமாக, அல்லாஹ்வுடைய படைப்படங்களை திட்டுவதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், காய்ச்சலை திட்டாதீர்கள். சில பேருக்கு காய்ச்சல் வந்தா சனியும் பிடிச்ச காய்ச்சல் இப்பமா வரணும், எங்க வீட்டுல கல்யாணங்கள் வருத என்று காய்ச்சலை திட்டுவார்கள். தலைவலி வந்தால் தலைவலியை திட்டுவார்கள், வயிற்று வலி வந்தால் வயிற்று வலியை திட்டுவார்கள், அல்லாஹ்வுடைய படைப்படங்களை திட்டுவார்கள். வெயில் அடித்தால் இப்படி சனியம் பிடிச்ச மாதிரி வெயில் அடிக்குத, சனியம் பிடிச்ச மாதிரி மழை பெய்யுத, அல்லாஹ்வுடைய படைப்படங்களை திட்டுவார்கள். அல்லாஹ் படைத்த படைப்பினங்களை திட்டுவதன் மூலமாக மனிதன் அல்லாஹ்வை திட்டுகின்றான் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அருமையானவர்களே, குறைகள் எல்லாம் நம்மிடத்தில் தான் இருக்கிறது. குறைகள் அனைத்தும் மனிதனை சார்ந்தது. ஆனால் அந்த குறைகளை மனிதன் தன் பக்கமாக சேர்க்க மாட்டான், அடுத்தவனின் பக்கமாகத்தான் சேர்ப்பான். வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுது இவர் எதாவது செல்போனை நோண்டிக்கிட்டே வருவாரு, செருப்புல எசகு பெசகா காலை வச்சு கீழே விழுந்துருவாரு, செருப்பு தடிக்கிருச்சிம்பாரு. நீ ஒழுங்கா மாட்டலன்னு அர்த்தம். ஓ மேல குறையை வைத்துக் கொண்டு செருப்பின் மீது குற்றத்தை சுமத்துவதுதான் மனிதனுடைய பழக்கம். எதையாவது செல்போனை நோண்டிக்கிட்டு தூண்ல போய் இடிக்கிறது, சுவர்ல போய் இடிக்கிறது, நிலையில போய் இடிக்கிறது, கடைசியில தலை வீங்கிறோம். என்னடா தலை வீங்கி இருக்குது, தூண் வந்து இடிச்சிருச்சு, தூணா பெயர்ந்து வந்து இடிக்குது. இவரை போய் தூண்ல இடிச்சுக்கிட்டு தூண் இடித்து விட்டது, சுவர் இடித்து விட்டது என்று படைப்பிடங்கள் மீது பழிய சுமத்தக்கூடிய ஒரு காட்சியினை உலகத்தில் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அற்புதமான ஒரு கவிதை ஒன்றை பாடினார்கள். நுழைபு சமானனா, நாம் காலத்தை குறைப்படுத்துகின்றோம். இந்த காலம் சரியில்லை, நேரம் சரியில்லை, ராகு காலம், யமகண்டம் என்றெல்லாம் காலத்தை குறைப்படுத்துகின்றோம். ஆனா வல் ஐபு ஃபீனா, குறை என்பது காலத்தில் அல்ல, நம்மிடத்தில் தான் குறை இருக்கிறது. நுழைபு ஜமானனா வமாலி ஜமானினா ஐபுன் சிவானா, நம்மை தவிர காலங்களுக்கு வேறு குறையே கிடையாது. காலத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோமோ நல்வழியில் பயன்படுத்தினால் அது நல்ல காலம். வயநாடுல சென்ற வாரம் வெள்ளம் ஏற்பட்டது, நிலச்சரிவு ஏற்பட்டது. அது என்ன ஸஃபர் மாதமா? ஸஃபர் மாதத்திலா வெள்ளம் ஏற்பட்டது, நிலச்சரிவு ஏற்பட்டது? முஹர்ரம் மாதத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப முஹர்ரம் மாதம் பீடை பிடித்த மாதம் என்று நாம் சொல்வோமா? சென்ற ஆண்டு திருநெல்வேலியையும் தூத்துக்குடியும் புரட்டி எடுத்ததே மழை, அது என்ன ஸஃபர் மாதமா? ஜமாதுல் ஆஹிர் மாதம். அப்ப ஜமாதுல் ஆஹிர் மாதத்தை பீடை பிடித்த மாதம் என்று நாம் சொல்ல முடியுமா? குறைகளை எல்லாம் நம்பக்கமாக வைத்துக் கொண்டு காலங்கள் மீதும் நேரத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய படைப்பிடங்கள் மீதோ குற்றங்களை சுமத்துவதுதான் மனிதனுடைய பழக்கமாக இருக்கிறது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அந்த பைத்தின் மூலமாக, கவிதையின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். திருக்குர்ஆனுடைய நூற்றி மூன்றாவது அத்தியாயம் சூரத்துல் அஸ்ர். அஸ்ர்னாலே காலம் என்பது பொருள். அந்த சூறாவை பாருங்கள். வல் அஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக. பொதுவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வஷம்சி, சூரியன் மீது சத்தியமாக, வல்கமரி, சந்திரன் மீது சத்தியமாக, அத்திப்பழத்தின் மீது சத்தியமாக, ஜெய்தூன் எண்ணெயின் மீது சத்தியமாக, வேகமாக ஓடக்கூடிய குதிரையின் மீது சத்தியமாக. அல்லாஹ்வுடைய படைப்படங்கள்ல சிலவற்றின் மீது அல்லாஹ் சத்தியம் இடுகின்றார். அல்லாஹ் எவற்றின் மீது சத்தியம் இடுகின்றானோ அவைகளெல்லாம் முக்கியமான படைப்புகள். அந்த வரிசையிலே காலத்தின் மீது அல்லாஹ் சத்தியமிட்டு வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக.
மனிதா கவனமாக கேட்டுக்கொள். இன்னல் இன்சான லஃபீ குஸ்ரின், மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் நஷ்டத்தில் தான் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு சில நபர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த சில நபர்கள் யார் தெரியுமா? இல்லல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத்தி வதவாசவ் பில் ஹக்கி வதவாசவ் பிஸ்ஸபர். நான்கு தன்மைகள் யாரிடத்தில் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதோ, நாலுல ஒன்று ரெண்டு அல்ல, நான்கு தன்மைகளும் யாரிடத்தில் ஒட்டுமொத்தமாக காணப்படுகிறதோ அவர்கள் நஷ்டவாளிகள் அல்ல என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அல்லாஹ் அப்படிப்பட்ட கூட்டத்தில் நம்மை எல்லாம் சேர்த்து வைப்பானாக. நம்முடைய குடும்பத்தாரையும் வருங்கால சந்ததிகளையும் அப்படிப்பட்ட நஷ்டவாளிகள் இல்லாத கூட்டத்தில் சேர்த்து வைக்க வேண்டும். துவாக்கள் செய்து கொள்வோம். அந்த நான்கு நபர்கள் யார்? இல்லல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்கள், வஅமிலு சாலிஹாத்தி, நல்லறங்கள் செய்தவர்கள், வதவாசௌ பில் ஹக்கி, சத்தியத்தை ஏவியவர்கள், ஒருவருக்கொருவர் சத்தியத்தை உபதேசமாக செய்து கொண்டவர்கள், வதவாசௌ பில் பிஸ்ஸபரி, அதாவது பொறுமையை ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்து கொண்டவர்கள். அதாவது ஈமான் இருக்க வேண்டும், நல்லறங்கள் இருக்க வேண்டும், சத்தியத்தை போதிக்க வேண்டும், பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த நான்கு தன்மைகள் இருக்குமானால் காலத்தின் மீது சத்தியமாக, நாம காலத்தின் மீது சத்தியம் பண்ணக்கூடாது. நாம சத்தியம் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அல்லாஹ் அல்லாத மற்ற எதன் மீது நாம் சத்தியம் செய்தாலும் அவன் முஷ்ரிக் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். ஆனா அல்லாஹ்வை பொறுத்த மட்டிலும் அவனுக்கு இந்த கட்டுப்பாடுகள் கிடையாது. தன்னுடைய படைப்பினங்கள் எதன் மீது வேண்டுமானாலும் அல்லாஹ் சத்தியம் இடுவான். குர்ஆன்ல வந்து சத்தியமிட்டு இருக்கின்றான். அப்ப நாம அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். அப்ப இந்த நான்கு தன்மைகள் யாரிடத்தில் காணப்படுகிறதோ அவர்கள் நிச்சயமாக நஷ்டவாளிகள் அல்ல என்பதை உலகத்திற்கு உணர்த்துவதற்காக அல்லாஹ் சத்தியமிடுவது எதன் மீது? காலத்தின் மீது. நாம் அந்த காலத்தை தான் திட்டிக் கொண்டிருக்கின்றோம். ஒரு நேரத்தை, ஒரு வினாடியை நாம் திட்டினாலும் கூட அது அல்லாஹ்விற்கு வேதனையை தருகிறது என்பதாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஒரு புதுமண தம்பதிகள் புதுசா ஒரு வீட்டுல குடியேறாங்க. மாடியில அப்ப அந்த புது மனைவி தன்னுடைய கணவனை பார்த்து சொல்லுகின்றாள், அங்க பாத்தீங்களா பக்கத்து வீட்டுல துணியை துவைச்சு போடுறாங்களே, துவைத்த பின்னாலும் கூட எவ்வளவு அழுக்காக இருக்கிறது என்று சொல்லுகின்றாள் கணவனை பார்த்து. கணவன் சிரித்து விட்டு பேசாமல் சென்று விடுகின்றான். மறுநாளும் அதே போன்று புது பெண் தன்னுடைய கணவனிடத்தில் சொல்லுகின்றாள், அங்க பாருங்க ஜன்னல் வழியா காட்டுறா, துணியை துவைச்சிருக்காளாம், அழுக்காக இருக்கிறது. இரண்டு மூன்று நாட்கள் சொல்லுகின்றார். கடைசியில பொறுமை இழந்த கணவன் சொன்னானா, அந்த பெண் மீது குற்றம் அல்ல, உன் மீது தான் தவறு இருக்கிறது. நம்ம வீட்டு கண்ணாடி ஜன்னலை ஒழுங்கா தொடச்சா அந்த துணி பளிச்சுன்னு தெரியும். அழுக்கெல்லாம் நம்ம வீட்டு ஜன்னல்ல தான் இருக்குது. அழுக்கான ஜன்னல் வழியாக நீ பார்த்தால் அவள் எவ்வளவுதான் நல்லா துவைத்தாலும் கூட அந்த துணி அழுக்காகத்தான் தெரியும். அழுக்கு அவள் துணியில் அல்ல, நீ துடைக்காமல் இருந்த நம்முடைய ஜன்னல்ல தான் அழுக்கு ஒட்டி இருக்கு, அந்த கண்ணாடியை மூலம் தொட அப்படின்னு கணவன் சொன்னதாக ஒரு சரித்திரத்தை சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் கூறுவதாக புகாரியில நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. யூதினி இப்னு ஆதம் யசுப்பு தகர வனத்தகுரு, நான் தான் காலத்தை படைத்தவன், நான் தான் இரவு பகலை மாறி மாறி வரச் செய்கின்றேன். அல்லாஹ் திருமறையிலே ஒரு வசனத்திலே சொல்லுகின்றான், இரவை நிரந்தரமாக நாம் ஆக்கிவிட்டால் நீங்கள் தூங்கி ஓய்வெடுக்கின்ற, நீங்கள் பிழைப்பு நடத்துவதற்காக பகலை கொண்டு வரக்கூடியவர் யார் இருக்கின்றார்? நான் பகலை நிரந்தரமாக ஆக்கிவிட்டால் நீங்கள் இரவு நேரத்தில் தூங்கி ஓய்வெடுக்கின்ற அந்த இரவை கொண்டு வரக்கூடிய இறைவன் யார் இருக்கின்றார்? இரவை நான் தான் பகலாக இரவாக மாற்றி மாற்றி கொண்டு வருகிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார்கள். அருமையானவர்களே, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே தெளிவாக சொன்னார்கள், லா சஃபர வலா ஹாம்மத்த, ஸஃபர் மாதம் பீடை மாதம் என்பது கிடையாது. ஹாம்மத்த ஆந்தை கத்தினால் ஆந்தை அலறினால் மரணம் வரும். இன்றைக்கும் நம்புகின்றார்கள். அது வந்து நம்மளுக்கு என்ன அறிவிப்பா செய்யுது, மலக்குல் மௌத் உங்க வீட்டுக்கு வர போறாருன்னு. காகம் கத்தினால் விருந்தாளி வருவதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். தந்தையிடத்தில் மகன் கேட்கின்றான், தந்தை அவர்களே காகம் கத்தினால் விருந்தாளி வருவாங்களாமே, உண்மையான்னு கேட்கிறான். அப்ப தந்தை சொன்னாரா, ஆமா உண்மைதான் என்று சொல்லுகின்றார். மகன் திரும்ப கேட்கிறான், எது கத்துனா விருந்தாளிலாம் வீட்டை விட்டு போவாங்கண்டு. உங்க அம்மா கத்துனா போதும், வீட்டுல உள்ள விருந்தாளிகள்லாம் போயிருவாங்க, நம்ம வீட்டு விருந்தாளி மட்டுமல்லாம தெருவில் உள்ள விருந்தாளிகளே போயிருவாங்க என்று சொன்னதாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, பள்ளி விழுந்தால் அதை அதற்கு சாஸ்திரம் பார்க்கக்கூடியவர்களை நாம் பார்த்து வருகின்றோம். சமீபத்தில் கூட ஒரு நண்பர் கேட்கின்றார், எனக்கு பேரன் பிறந்திருக்கிறான், முகரம் பிறை ரெண்டு, திங்கக்கிழமை காலையில பத்து மணிக்கு பதினைந்து நிமிஷம் பத்து வினாடி, இதுக்கு தோணும் ஒரு பேரை சொல்லுங்கிறார்.
கேட்ட பேரனுக்கு ஒரு பேரு கேட்டா சொல்லிட்டு போக போறோம். பிறந்த நாள், பிறந்த மாசம், பிறந்த நேரம், பிறந்த நிமிஷம், பிறந்த வினாடி, பிறந்த ஆஸ்பத்திரி, பிரசவம் பார்த்த டாக்டர், இவர்களையெல்லாம் வைத்துக் கொண்ட பேரை நாம் தேர்வு செய்ய முடியும். அப்ப இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளும் இன்றைக்கு சமுதாயத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இன்றைக்கும் கூட இஸ்லாமிய சமூகத்திலே பள்ளி கத்தினால் அதை வைத்துக் கொண்டு அது நடக்கும் இது நடக்கும் என்றெல்லாம் நம்புகின்றார்கள். பள்ளி விழுந்தால் வலது பக்கம் விழுந்தா, இடது பக்கத்தில் விழுதா, தொடையில விழுதா, முதுகுல விழுதா என்றெல்லாம் வைத்துக் கொண்டு அதற்கும் சில குறிகளை பார்க்கக்கூடிய ஒரு காரியத்தை பார்த்து வருகின்றோம். மன்னத்தா அர்ராஃபன் குறி சொல்லக்கூடியவனிடத்தில் வந்து குறி கேட்டு அவன் சொல்வதை உண்மை என்று நம்பினால் நாற்பது நாட்கள் வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹீஹான ஹதீஸின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு உணர்த்தி காட்டுகின்றார்கள். ஆக இந்த மாதம் என்பது வெற்றி வாகை சூடக்கூடிய மாதம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஆரம்பத்திலே ஒரு போர் செய்தார்கள். ஸஃபர் மாதத்தில் பத்ர் போருக்கு முன்னால் ஒரு சிறிய போர். மதீனாவிற்கு வந்த நேரத்தில் மக்கத்து குறைஷிகள் என்ன செய்யறாங்க அப்படின்னா மதீனாவை கடந்து செல்வதாக அறிவிப்பு வருகிறது. அறுபது முஹாஜிர்களை அழைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்கத்து குறைஷிகள் மதீனாவிற்கு வரக்கூடாது என்பதற்காக மக்காவுடைய எல்லை வரையிலும் சென்று தற்காப்புக்காக நின்றார்கள் என்பதை எல்லாம் ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். அப்ப ஸஃபர் மாதத்துல ஒரு காரியத்தை நாம் செய்தால் அது நிச்சயமாக நம்முடைய ஈமானின் அடிப்படையிலே அது வெற்றியை தரும், தோல்வியை ஒருபோதும் தராது என்பதை உள்ளத்தில் ஆழமாக நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறைவனுடைய படைப்பினங்கள் எதுவாக இருந்தாலும் கூட அதை நல்லது என்று கருதி அதை நல்ல காரியங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.